வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கரையை கடந்துவிட்டதாக வானிலை ஆய்வு நடுவம் தகவல். நாமக்கல் அருகே முதலமைச்சரால் திறக்கப்பட்ட நாளிலேயே புதிய பாலத்தில் விரிசல்- ஊழல் குறித்து விசாரிக்க anbumani ramadoss வலியுறுத்தல். நகைக்கடன் தொடர்பான ரிசர்வ் வங்கி கட்டுப்பாடுகள் மாநில கூட்டுறவு வங்கிகளுக்கு பொருந்தாது என அமைச்சர் பெரியகருப்பன் விளக்கம். இந்தியாவில் பயங்கரவாதத்தை கட்டவிழ்த்து விட்டவர்களுக்கு ஆபரேஷன் சிந்தூர் சரியான பதிலடி என பிரதமர் மோடி பேச்சு. உடல்நலக்குறைவால் காலமான நடிகர் ராஜேஷின் இறுதிச் சடங்கு ஜூன் ஒன்றாம் தேதி நடைபெறும் என குடும்பத்தினர் தகவல். கொச்சி அருகே அரபிக்கடலில் கப்பல் கவிழ்ந்த விபத்தை மாநில பேரிடராக அறிவித்தது கேரள அரசு. பெண்கள் வாழ தகுதியற்ற மாநிலமாக தமிழகம் உருமாறியுள்ளது என திமுக அரசு மீது நயினார் நாகேந்திரன் விமர்சனம். இந்தியாவுடனான மோதலை இந்து முஸ்லிம் மோதல் என அரபு நாடுகளில் பாகிஸ்தான் கூறி வருவதாக ஒவைசி குற்றச்சாட்டு. திருவள்ளூர் தொடர்வண்டி நிலையம் அருகே கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட கர்நாடக இளைஞர் பிரவீன் கைது. நான்கு கிலோ கஞ்சா பறிமுதல். பல்லடம் அருகே சின்னூரில் குடிநீர், சாலை போன்ற அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி பொதுமக்கள் சாலை மறியல்.